இந்த நிகழ்ச்சிக்கு நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையேற்றுள்ளார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த சீரும் சிறப்புமான இந்த கணினி பட்டா வழங்கும் நிகழ்வினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியினை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய துணை மேயர் அவர்களுக்கும், ஏனைய தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அனுப்பி அது என்னுடைய என்கொயரியில் இருந்துட்டு இருக்கு. இது தவிர்த்து அரசு புஞ்சை அப்படின்ட்டு டவுன் செட்டில்மெண்ட்டில் அரசு புஞ்சை அரசு நஞ்சைன்னு தவறுதலாக பதிவேற்றம் செய்யப்பட்ட மனுக்களை வந்து மா மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு அனுப்பி அதன் மூலமாக அதுக்கும் தீர்வு காண்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இது தவிர கூட்டுப்பட்டால வரக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் ப்ராசஸ் பண்ணி மொத்தமாக இப்போ டூ நைன்டி ஃபைவ் அப்ளிகேஷன்ஸ் வந்து ப்ராசஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. நம்முடைய கிட்டத்தட்ட இருபது இசேவை மையங்களை அடையாளம் கண்டு அந்த இசேவை மையங்கள் வழியாக அப்லோடு செய்யப்பட்டு ஒரு இரநூத்தி தொண்ணூத்தைந்து மனுக்கள் இதுவரைக்கும் பெறப்பட்டு அதில் இன்னைக்கு பயனாளிகளுக்கு வந்து இணைய வழியாக பதிவேற்றம் செய்யப்பட்ட கூட்டுப்பட்டா வந்து இன்னைக்கு வழங்கப்பட இருக்கிறது. இணைய வழி பட்டாவுடைய முக்கியத்துவம் வந்து தொடர்ச்சியாக அனைத்து கட்டத்திலும் வந்து நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கோம். இணையவழி பட்டா வரும்போது நம்முடைய நிலம் சார்ந்த உரிமை வந்து நமக்கு ஒரு ஸ்டேபிள் ஆகுது.
வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்வில் தொடக்க உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தூத்துக்குடி வருவாய் கோட்டாட்சியர் திருப்பிரபு அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளே, மாமன்ற உறுப்பினர்களே மற்றும் பொதுமக்களே, ஊடக நண்பர்களே, அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடந்த ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி நமது தூத்துக்குடி மக்கள் பல பேருக்கு வந்து பட்டா வந்து இணைய வழியில் இணைய பட்டா இல்லாமல் வெறும் சாதாரண பட்டாவோ அல்லது பட்டாவே இல்லாமல் பத்திரத்தோடு இருக்கக்கூடிய நிலைமை இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து நான் இங்கே பணியேற்றதுலேருந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அது தொடர்பான ஒரு முகாம் நடத்தி நிறைய மனுக்கள் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மனுக்களை பெற்று அதில் சில வகைகள்லாம் வந்து அரசு அப்படிங்கிற நிலத்திலிருந்து ரயத்துவாரி நிலம் அப்படின்னு சொல்லி மாற்ற வேண்டிய நிலைமை இருக்குது. சிலது வந்து புஞ்சை அப்படிங்கிற இடத்துலேருந்து மனை அப்படின்னு வகைப்பாடு மாற்ற வேண்டிய நிலையெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிலைகளை தாண்டி மாற்ற வேண்டியிருக்கிறதுனால அந்த பரிசு நிலைகளை மாவட்ட ஆட்சியர் நிலையில் வந்து அதை மாற்றுறதுக்கான பணிகள் போயிட்டுருக்கு. அதற்கு முன்னாடி இப்பொழுது ரொம்ப கிளியராக இருக்கக்கூடிய மனுக்கள் எல்லாத்துலேயும் ஒரு இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து மனுக்கள் வந்து இணைய வழியில் உடனடியாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. இன்னமும் பதிவேற்றம் பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. இதுக்காக சிறப்பு ஏற்பாடுகள் பண்ணி நமது மா அமைச்சர் அவர்களே வந்து அதை வந்து ஏற்பாடு பண்ணி அது ஏற்றிட்டு இருக்காங்க. இணைய வழியில் ஏற்றினதுக்கு பிறகு இருநூற்றி தொண்ணூற்றி அஞ்சில் நம்மளுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ஒரு பட்டாக்கள் இணைய பட்டாக்கள் இப்பொழுது வந்து அனுமதி அளிக்கப்பட்டு தயார் நிலையில் இருக்குது. அதை தான் இன்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கப் போகிறார்கள். இதை தவிர இன்னும் நூற்றி நாற்பத்தி நாலு பட்டாக்கள் இன்றோ அல்லது நாளையோ அப்ரூவல் ஆகக்கூடிய நிலைமையில் இருக்குது. அடு இதை அடுத்த நிகழ்வில் அமைச்சர் அவர்கள் வழங்க இசைந்திருக்கிறார்கள். இது இந்த இணைய வழி பட்டா என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் பேப்பராக வாங்கக்கூடிய பட்டா வந்து எந்த நேரத்திலும் ஏதாவது தொலைஞ்சு போகிறதுக்கோ அழிஞ்சு போகிறதுக்கோ அல்லது அந்த ரெக்கார்டு வந்து தாலுக்கா அலுவலகத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துக்கிட்ட காணாமல் போச்சுன்னா அதை மீண்டும் மீட்டெடுப்பது என்பது இயலாத காரியமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இணைய பட்டா என்பது எந்த நிலையிலையும் எப்போதுமே வந்து நீங்கள் உங்கள் பட்டா நம்பர் சொன்னாலே அதை வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கக்கூடிய ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில் வந்து இணைய வழி பட்டா இருக்கும். எனவே இந்த இணைய வழி பட்டாவை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து உறுதியாக இருந்தாங்க. சென்ற முறை இதில் இதுக்கு முற்காலங்களில் கொடுக்கப்பட்ட பட்டாக்கள் எல்லாம் இவ்வாறு வந்து இணையத்தில் மாறாமல் இருக்கிறதுனால அவர்களுக்கான நில உரிமைகளுக்கோ அல்லது ஒரு இடத்துக்கிட்ட வங்கியில் கடன் வாங்குவதோ அல்லது வேறு சில அந்த வீட்டை வந்து அடமானம் வைப்பதோ அல்லது வேறு காரியங்களுக்கோ எதுவுமே ஆகாமல் இருக்குது, அல்லது விற்பனை செய்வதற்கு கூட முடியாத காரியமெல்லாம் இருக்குது, நிலையெல்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் மாற்றணும் மாற்றணும்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு முன்முயற்சி எடுத்து இப்போது அமைச்சர் அவர்களே வந்து அமைச்சர் அவர்களே இதை வந்து தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. உண்மையிலே அதுக்கு நான் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இவ்வளோ பேர் வந்து ஒரு இடத்துக்கிட்ட ஆர்கனைஸ் பண்ணி வந்து வாங்குறதுங்கிறது வந்து க கஷ்டமான காரியம். அதை அமைச்சர் அவங்க செஞ்சு கொடுத்தாங்க. இதை ஆன்லைனில் முதல்ல வரக்கூடியவருக்கு முதலில் தருதல் அப்படிங்கிற மெத்தட் படி இப்போது போயிட்டுருக்கு. அதை வந்து எக்ஸெப்ஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கோம். ஒருவேளை பர்மிஷன் கிடைச்சுன்னா அதை பண்ண முடியும். இப்பொழுது ஃபஸ்ட்டில் வர ஒரு ஃபஸ்ட்டில் கொடுக்கணும் அப்படிங்கிற நடைமுறையில் இருக்கிறதுனால முதல்ல யார் தகுதியாக இருக்காரோ ஃபஸ்ட் அப்ளிகேஷனோ ஃபஸ்ட் அப்ளிகேஷனை டக் டக்குன்னு முடிச்சு வந்துகிட்டே இருக்கும். நம்ம நம்ம மண்ணு அமைச்சரவை முகாமில் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மனுக்கள் அனைத்திலையும் எதெல்லாம் வந்து தகுதியாக இருக்கிறது, எதெல்லாம் வந்து அதனோட டைட்டில் வந்து கிளியராக இருக்குது, அதுக்கு பத்திரம், அதுக்கான தொடர்பு ஆவணம் எதெல்லாம் சரியாக இருக்கோ அது எல்லாத்தையுமே பரிசீலனை பண்ணி அடுத்தடுத்த நிலைகளில் அதை எல்லாத்தையுமே கண்டிப்பாக நாம் அப்ரூவ் பண்ணி அந்த பட்டாவை கொடுத்து விடுவோம். அது இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்துல தொடர்பு ஆவணங்கள் சரியாக இல்லை என்றால் அது தொடர்பான விஷயம் என்ன பண்ணணுங்கிறதையும் நமது வருவாய்த்துறை அலுவலர்கள் உங்களுக்கு வந்து அந்தந்த தனிநபர்களுக்கு உரிய ஒரு ஆலோசனைகளையும் விளக்கத்தையும் சொல்லுவாங்க. இந்த காரணத்தினால இந்த தொடர்பு ஆவணம் இல்லை, அதனால உங்களுடைய பட்டா கிடைக்காம இருக்குது, அதை நீங்கள் வந்து சமர்ப்பித்து கொடுத்தீங்கன்னா பண்ண முடியுங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதை எடுத்து கொடுத்தாலும் அந்த பட்டா வழங்குறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இத்துடன் வந்து நம்மளுடைய மா நம்மளுடைய தூத்துக்குடி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அப்ஜெக்ஷனபிள் அன்அப்ஜெக்ஷனபிள் புறம்போக்கு நிலங்களில் வசிக்கக்கூடிய மக்களை பற்றிய அந்த கணக்கெடுப்புகள் நிறைவு பெற்றிருக்கின்றன. இதை வந்து அரசுக்கு வந்து தெரிவித்து, குறிப்பாக நமது மாவட்டத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை வந்த பொழுது இவ்வளோ நிறைய பேர் வந்து நமது தூத்துக்குடி மாநகராட்சியில் மாநகராட்சி பகுதிகளில் புறம்போக்கு நிலங்களில் வசிக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்குவதற்கான தடையாணை இருக்கிறது. மாநகராட்சி பகுதிகளுக்கும் நகராட்சி பகுதிகளுக்கும் பட்டா, இலவச வீட்டுமனை பட்டா வழங்குறதுக்கான தடையாணை இருக்குது. அது வந்து காலங்காலமாக அவங்க வசிச்சுட்டு வர்ற இடத்துக்கிட்ட அவங்களுக்கு ஒரு மனை பிரிவை ஒழுங்குபடுத்தி முறை வரன்முறைப்படுத்தி பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் முன்னால் வைத்தார்கள். அதனை ஏற்று நமது மாவட்டத்தில் அந்த நடைபெற்ற கூட்டத்தில் தான் இது கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின் பேரில் தலைமைச் செயலாளர் எங்களுக்கெல்லாம் அறிவுறுத்தி நமது தூத்துக்குடி மாநகராட்சி மற்றும் கோவில்பட்டி, திருச்செந்தூர் மற்ற பேரூராட்சிகள் எல்லாத்துலேயும் கணக்கெடுப்பு செய்து நமது அமைச்சரவையின் முன்னால் அதனை சமர்ப்பித்து அதற்கு இந்த தடையாணைக்கு ஒரு ஒரு விலக்கு கேட்டு பெற்று இப்பொழுது அதுக்கான தடையை நீக்கி எவ்வாறு வந்து புறம்போக்கு நிலங்களில் வசிக்கக்கூடியவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்பதற்கான அரசாணை சமீபத்தில் அரசு பிறப்பித்திருக்கிறது. அந்த நிகழ்வுக்கும் நமது தூத்துக்குடி மாநகராட்சியிலிருந்து தொடங்கிய இந்த முன்முயற்சி தான் காரணம். அதில் மாண்புமிகு முதல் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ஒரு கோரிக்கையும் ஒரு வலுவாக இருந்தது என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். ஏன்னா அவங்க மேடம் வந்து அந்த நேரத்தில் ரொம்ப சீரியஸாக அழுத்தமாக சொன்னதன் காரணமாக தான் திருப்பி என்னை வந்து நான் மீண்டும் முதலமைச்சர் அவர்களை முதலமைச்சர் அவர்கள் சந்திக்கிற பொழுது அவர்கள் வந்து அது பணிகள்லாம் போயிட்டுருக்கா போயிட்டுருக்கான்னு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். எனவே அந்தளவுக்கு நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி, தூத்துக்குடி நகரம் என்ற பொழுது இந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்குது என்பதை வந்து தொடர்ந்து வலியுறுத்தி இந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கான உரிய கொள்கை முடிவுகள் எடுப்பதற்கு நமது அமைச்சர் அவர்கள் பெருதுணை பெரு பேருதவி புரிந்திருக்கிறார்கள். அவருக்கு உண்மையிலேயே நமது முயற்சியின் காரணமாக பிற பிற நகரங்களில் இருக்கக்கூடிய மக்களும் இதில் பலனடைந்திருக்கிறார்கள் மாநிலம் முழுவதும் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். இந்த நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பத்தி ஒரு பயனாளிகள் இப்போ தயாராக இருக்காங்க. இந்த நூற்றி நாற்பத்தி நாலு பயனாளிகளுக்கும் இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ வந்து நமது மண்டல துணை வட்டாட்சியர் வட்டாட்சியர் நிலையில் அங்கீகாரம் அங்கீ அங்கீகரித்து கொடுத்துருவாங்க. நம்மளது என்ன எனது என்னோடது உத்தரவுக்காக ஒரு மூவாயிரம் பட்டாக்கள் வந்து கீழிருந்து ஒன் பை ஒன்னாக வந்து நெக்ஸ்ட்டு கோட்டாட்சியர் நிலைக்கு வந்து அடுத்து என் நிலைக்கு வந்து வர வேண்டியிருக்கும். அதற்கு ஒரு ஒன்று ரெண்டு படிகள் இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களில் அந்த பணிகளை விரைவாக முடிவு முடிவு செய்து மேக்சிமமாக அதிகபட்சமாக நமது பணிகளை இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே முடிப்பதற்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம். மற்ற பணிகள் எல்லாத்துலேயுமே சேர்ந்து இதற்காக சிறப்பு இந்த மாதிரி பணிகள் நிறைய இருக்கிறதுனால இதை செய்து கொடுப்பதற்காக புதிய அளவு நில அளவையாளர்கள் சர்வேயர்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டிருந்தாங்க. அதுக்காக சிறப்பு அளவு சர்வேயர்ஸ் எல்லாம் இங்கே அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அவங்க அடிஷ்னலாக வேலை பார்த்து இந்த பணிகள் எல்லாம் விரைவாக செய்து கொடுப்பதற்கு தயார் நிலையில் இருக்கிறார்கள்.
பட்டா என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆவணம். இந்த ஆவணத்தினுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லாருமே நீங்கள் நினச்சிருப்பீங்க பத்திரம் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய இதை வந்து உறுதிப்படுத்தும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. பட் பத்திரத்தோடு சேர்த்து பட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வருவாய்த்துறை ஆவணமும் சேர்ந்து ஒரே மாதிரி இருந்தால் தான் அந்த நிலத்திற்கான உரிமை உங்களுக்கு முற்றிலும் உங்களுடைய உரிமையாக இருக்கும். ஒருவேளை வெறும் பத்திரத்தை மட்டுமே வச்சு நம்ம எல்லாத்தையும் நிலத்தை ச டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது முழுமை பெறாது. எனவே அந்த பட்டா ஆவணங்களுக்கு சரியான பத்திரங்களை சமர்ப்பித்து, பத்திரம் சம்பந்தமான ஆவணங்களை சமர்ப்பித்து முழுமையாக பட்டாவை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு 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 முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒருவேளை இது ரெண்டுலேயும் முரண்பாடு ஏற்படுகிற பொழுது எதுக்கு சரியான ஆதாரங்களை நீங்கள் வருவாய்த்துறையினரிடம் சேர்த்தால் கண்டிப்பாக அந்த முரண்பாடுகளை சரி செய்து கொடுப்பதற்காக இதாக இருப்பாங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் வந்து ஏதாவது ஒரு நிலத்தில் நிலமோ அல்லது ஒரு இடமோ வாங்குகிற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். அந்த நிலத்தினுடைய அளவு எவ்வளவு இருக்கிறது, அது எந்த சர்வே நம்பரில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஆவணங்கள் எழுதுகிற பொழுது எந்த ஒரு அரசு அலுவலரும் அந்த ஆவணத்தை சரிபார்க்க முடியாது. ஏன்னா அது வந்து சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணுற பொழுது ஒரு குறிப்பிட்ட சர்வே நம்பரை சொல்லி அந்த சர்வே நம்பரில் இத்தனை சென்ட் நிலம் இருக்கிறது அல்லது இத்தனை ஏர்ஸ் நிலம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி எழுதி வைப்பார்கள். ஆனால் அது உண்மையிலே அந்த அளவுக்கு நிலம் இருக்கிறதா, அது உண்மையிலே நீங்கள் வாங்கக்கூடிய நிலம் அந்த குறிப்பிட்ட சர்வே நம்பரை தான் சேர்ந்ததா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி கொண்டு அதுக்கு பிறகு அந்த பத்திரங்களை பதிவு செய்வது என்பது சரியானது. ஒருவேளை தவறான சர்வே நம்பரில் வந்து எழுதி அல்லது தவறான அளவீடுகளில் அந்த பத்திரத்தை எழுதி முடிச்சிட்டோம்னா அதற்கு பிறகு